ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே உன் கஷ்டத்திற்கெல்லாம் ஒரு முடிவாய் உனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் ஒரு நிழலாக இன்று நான் இருப்பேன் இனி உன் வாழ்க்கையில் யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை உன்னை எதிர்பார்த்து தான் மற்றவர்கள் இருப்பார்கள் பிறகுன்னை வெறுக்கிறார்கள் என்று கலங்காதே அவர்களும் நண்பிற்காக இயங்கி வரும் கள்ளம் துளைவல் இல்லை நீ நடப்பதெல்லாம் நீ உயரும்படிதான் இருக்கும் அம்மா எத்தனையோ முறை முயற்சியதும் நான் தோல்வி அடிக்கிறேனே அம்மா என்று கலங்காதே உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட போகின்றது என் அன்பு குழந்தையே இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை உன் அன்னையாகே என் மீது நீ முழுமையான நம்பிக்கையோடு சரணடைந்து விட்டாயல்லவா இனி உன்னால் முடியாதது என்று எதுவும் இருக்காது என்னை தேடி வந்த உன்னை நான் எப்பொழுதுமே பாதுகாப்பேன் அம்மா என் பிரச்சனைகள் எப்பொழுதும் முடியும் என்று எந்த நேரமும் என்னை என் நினைத்து எனக்கு தெரிகிறது உன்னுடைய அனைத்தும் தீரப்போகின்றது நீ நம்பினாலும் சரி நம்பவில்லை என்றாலும் சரி உன் பிரச்சனைகளை ஒரு முடிவிற்கு வரத்தான் போகிறது என் அம்மா என்று என்னை அழைக்கும் என் பிள்ளைகளுக்கு மன நிறைவான வாழ்க்கையை நான் அளிப்பேன் தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே தேவையில்லாமல் உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் கரங்களால் எரிக்கு பெருத்து தான் காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன் அதை நீயும் அறிந்து கொள் இன்னும் சில நாட்களில் அனைத்து போகின்றது யாரும் துளையில்லே எல்லாம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று கலங்காதே உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் என் மீது முழுமையான நம்பிக்கை வை எது வந்தாலும் எதிர்த்து நின்று தைரியமாக போராடு எல்லாமே என்று தீர்க்கமாக நம்பு உன்னை நான் நிச்சயம் காப்பாற்றுவேன் நீ வேண்டியது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பல வழிகள் உள்ளது எப்படி ஏற்றாலும் கேட்கிறார் வாழ்க்கையுடைய அதிக ஆசைகளை ஏற்றிட்டுக் வரை பாதிகள் தெரியாமல் நீ கண்ணீரோடு பயணம் செய்கிறாய் கவலை வேண்டாம் உனக்காக சந்தோஷம் கிடைக்கத்தான் போகின்றது உன்னுடைய கஷ்டம் எல்லாம் கண்ணன்மைக்கும் நேரத்தில் தளரப் போகின்றது நீ ஆச்சரியப்படப் போகிறாய் நடக்கும் நிச்சயமாக நடக்கும் நம்பிக்கை மட்டும் இழுக்காதே உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று இரவு உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் எதுக்கும் கவலைப்படாதே நல்லதே நினை நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் சக்தி